ஹாய் வீவர்ஸ், மிகப்பெரிய கோட்டீஸ்வரர்களா இருந்து ஏழையான நாலு பேரை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இவங்க இழந்த சொத்துக்கள் எல்லாம் பார்த்து மிரண்டே போயிருவீங்க. நம்ம முதல்ல பார்க்க போறது Mike Tyson. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுலயே Mike Tyson பாக்ஸிங்ல நானூத்தி இருபத்தி மூணு மில்லியன் டாலர் இந்திய மதிப்புக்கு மூவாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது கோடி ரூபாய்க்கு மேல சம்பாதிச்சிருந்தாரு. ஆரம்பத்துல ரொம்பவும் ஏழ்மையான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்த இவரு பணம் வந்ததுக்கு அப்புறம் ரொம்பவும் ஆடம்பரமான வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சாரு. இவர் செல்லப்பிராணியாவே மூணு புலிகளை வாங்கி அந்த புலிகளை வளர்க்கறதுக்காகவே இந்திய மதிப்புக்கு பத்தொன்பது கோடி ரூபாய்க்கு ஸ்விம்மிங் பூலோட ஒரு வீட்டையும் வாங்கி அந்த வீட்டுல இந்த புலிகளை வச்சு வளர்த்துக்கிட்டு இருந்தாரு. ஒரு முறை இவர் வளர்த்த ஒரு புலி பக்கத்து வீட்டுக்காரரை கடிச்சதுனால கோர்ட்டுல இந்திய மதிப்புக்கு ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாயை நஷ்ட ஈடா கட்டினாரு. இது மட்டும் இல்லாம நாற்பது கோடி ரூபாய்க்கு தங்க பாத் டப்பு வாங்கி குளிச்சாரு. எக்ஸசைஸ்களை பண்ற டம்பிள்ஸ்களை கூட தங்கத்துல தான் வாங்கி வச்சிருந்தாரு. இது எல்லாத்தையும் விட நைட் பார்ட்டிங்கிற பேர்ல கட்டு கட்ட பணத்தை எடுத்துட்டு போய் வேஸ்டா செலவு பண்ணாரு. இப்படி ரொம்பவும் ஆடம்பரமா வாழ்ந்ததுனால ஏழே வருஷத்துல இவர் சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் வீணாக்கி ஒரு ரேப் கேஸ், ஒரு ஆக்சிடென்ட் கேஸ்னு ரெண்டு கேஸ்ல ஜெயிலுக்கும் போனாரு. இவர் மிகப்பெரிய பாக்ஸரா இருக்கும் போதே டொனால்ட் ட்ரம்ப் மைக் டைசனுக்கு ஸ்பான்சராவும் பினான்சியல் அட்வைசராவும் இருந்து மைக் டைசனை வச்சு பல கோடிகளை சம்பாதிச்சாரு. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட பிசினஸ்களை பண்ணி மிகப்பெரிய கோட்டீஸ்வரராகி அமெரிக்காவோட பிரசிடென்டாவும் ஆனாரு. ஆனா Mike Tyson எல்லாத்தையும் இழந்து கடைசியில அவர்கிட்ட இருந்த எல்லா பொருட்களையும் ஏலத்துல வித்து இப்போ நார்மலான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காரு. அடுத்தது Diego maradona. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு வரைக்கும் ஃபுட்பால்ல முடிசூடா மன்னரா இருந்தாரு. இவர் ஃபுட்பாலை வச்சு பண்ற ட்ரிக்ஸ்களை பாக்குறதுக்காகவே இவருக்கு உலகம் ஃபுல்லா ஏகப்பட்ட ரசிகர்கள் இருந்தாங்க. இவர் நம்ம இந்தியாவுல உள்ள கொல்கத்தாவுக்கும் வந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலயே இவருக்கு ஒரு வருஷத்துக்கு மூணு மில்லியன் டாலர் இந்திய மதிப்புக்கு இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேல சம்பளம் கொடுத்தாங்க. இது மட்டும் இல்லாம ஆட் ஸ்பான்சர்னு இவருக்கு பணம் பயங்கரமா கொட்டுச்சு. இதனால இவரும் ரொம்பவும் ஆடம்பரமா வாழ ஆரம்பிச்சாரு. இந்த ப்ளூ டைமண்ட் ரிங்க மட்டுமே மூணு லட்சத்தி அறுபதாயிரம் டாலர் இந்திய மதிப்புக்கு ரெண்டே முக்கால் கோடி ரூபாய்க்கு மேல வாங்கினாரு. இவங்க நாட்டு கவர்மெண்டே இவருக்கு விலை உயர்ந்த இந்த புல்லட் ப்ரூஃப் டேங்க் வண்டியை ஃப்ரீயா கொடுத்தாங்க. ஆனாலும் இவரு நிறைய ஆடம்பர கார்களை வாங்கி குமிச்சாரு. ரொம்பவும் ஆடம்பரமா வாழ்ந்ததுனால ரெண்டாயிரத்தி அஞ்சுல பேங்க்ல வாங்கின லோனை கட்ட முடியாம இவர் வாழ்ந்த வீட்ல இருந்து எல்லாத்தையும் வித்துட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மேரடோனா பிளஸ்ட் ட்ரீம்னு இவருடைய லைஃப் ஸ்டோரிய படமாவும் எடுத்தாங்க. இப்பவும் இந்த படம் அமேசான் பிரைம்ல இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அர்ஜென்டினாவோட மிகப்பெரிய பணக்காரரா இருந்த இவரு இருபத்தி ஒன்பது வருஷத்துல எல்லாத்தையும் இழந்து ரெண்டாயிரத்தி இருபதுல எதுவுமே இல்லாம ஒரு சாதாரண வீட்டுல இறந்து போனாரு. அடுத்தது Michael Jackson. கிங் ஆஃப் பாப்னு சொல்ற மைக்கேல் ஜாக்சனை தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ரொம்பவும் ஏழ்மையான குடும்பத்துல பிறந்த இவரு இவருடைய பாட்டாலையும் டான்ஸாலையும் அமெரிக்காவுடைய மிகப்பெரிய பணக்காரரானாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இவர் இறந்து போற வரைக்கும் two point one billion dollar இந்திய மதிப்புக்கு பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல சம்பாதிச்சதா ஃபார்ப்ஸ் பத்திரிகை சொன்னாங்க. இந்த பணத்தை வச்சு Michael Jackson ரொம்பவும் ஆடம்பரமா வாழ்ந்தாரு. ஆயிரத்தி முன்னூறு ஹெக்டேர் அளவுல நெவர்லேண்டுங்கிற ஒரு பிரம்மாண்டமான இடத்துல வாழ்ந்தாரு. இங்க தீம் பார்க், பிரைவேட் ஜூல இருந்து எல்லா ஆடம்பரமான விஷயங்களையும் செஞ்சு வச்சிருந்தாரு. இது மட்டும் இல்லாம இன்னும் மூணு ஆடம்பரமான பங்களாக்களை வாங்கி இருந்தாரு. ஏகப்பட்ட ஆடம்பர கார்களையும் வச்சிருந்தாரு. இப்ப வரைக்கும் கூட இவருடைய ரெக்கார்டுகளை யாராலையும் முறியடிக்க முடியல. இவருடைய புக்கு நூத்தி இருபத்தி ஒரு மில்லியன் காப்பீஸ் வித்திருக்கு. இவர் பதினஞ்சு கிரம்மீஸ் அவார்டும் இருபத்தாறு அமெரிக்கன் மியூசிக் அவார்டும் முப்பத்தி ஒன்பது கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டும் வாங்கியிருக்காரு. இப்பவும் கூட இவரோட யூடியூப் சேனல்ல ஒரு மாசத்துக்கு நூத்தி நாற்பது கோடிக்கும் அதிகமான வியூஸ் வருதாம். இந்த அளவுக்கு பணத்தையும் பெருமையையும் சம்பாதிச்ச இவரு ரொம்பவும் ஆடம்பரமா வாழ்ந்ததுனாலயே ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எல்லா சொத்துக்களையும் வித்துட்டு ட்ரம்ப் டவர்ல ஒரு பிளாட்ல வாடகைக்கு இருந்தாரு. இவர் இறந்ததுக்கு அப்புறம் இவரோட ஹேண்ட் கிளவுஸ் வரைக்கும் ஏலத்துல வித்தும் இவர் வாங்கின கடனை முழுமையா அடைக்க முடியல. நம்ம கடைசியா பார்க்க போறது இந்தியன் பில்லியனியர்ஸ். இது வரைக்கும் வெளிநாட்டவர்களை பத்தி பார்த்தோம். இப்ப நம்ம இந்திய கோட்டீஸ்வரர்களை பத்தி பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல நார்மலான டபுள் பெட்ரூம் பிளாட்ல வாழ்ந்த திருபாய் அம்பானி இந்தியால நிறைய தொழில்களை பண்ணி இந்தியாவுடைய மிகப்பெரிய கோட்டீஸ்வரர் ஆனாரு. ஜூன் ஆறு ரெண்டாயிரத்தி ரெண்டு அன்னைக்கு அறுபத்தி ஒன்பது வயசு ஆகும்போது திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல திருபாய் அம்பானி இறந்து போனாரு. இவர் இறந்து போகும்போது உலகத்தோட நூத்தி முப்பத்தி எட்டாவது பணக்காரரா இறந்து போனாரு. இவர் இறந்து போனதுக்கு அப்புறம் முகேஷ் அம்பானிக்கும் அனில் அம்பானிக்கும் மனஸ்தாபம் ஏற்பட்டு ரெண்டு பேரும் சொத்தை பிரிச்சுக்கிட்டாங்க. அப்போ Mukesh Ambani ரிலையன்ஸ் பெட்ரோலியமும் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியல் லிமிடெடையும் எடுத்துக்கிட்டாரு. Anil Ambani ரிலையன்ஸ் கம்யூனிகேஷனையும் ரிலையன்ஸ் பவரையும் எடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அனில் அம்பானியும் முகேஷ் அம்பானியும் ஏகப்பட்ட பிசினஸ்ல இறங்குனாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல ஃபார்ப்ஸ் பத்திரிகை வெளியிட்ட பணக்காரர்கள் பட்டியல்ல Anil Ambani நாலாயிரத்தி இருநூறு கோடி டாலர் சொத்து மதிப்போட ஆறாவது பணக்காரரா இருந்தாரு. Mukesh Ambani நாலாயிரத்தி முன்னூறு கோடி டாலர் சொத்து மதிப்போட அஞ்சாவது பணக்காரரா இருந்தாரு. அதுக்கப்புறம் ரிலையன்ஸ் கம்யூனிகேஷனை பெருசாக்குறதுக்காக Anil Ambani வெளிநாடு வங்கிகள்ல கடன் வாங்கினாரு. ஆட்லாப்ஸ் நிறுவனத்தை விலைக்கு வாங்கி ரிலையன்ஸ் மீடியா ஒர்க்ஸ் லிமிடெட்னு பேரை மாத்தி ரெண்டாயிரத்தி எட்டுல எழுநூறு தியேட்டர்களுக்கு மேல வச்சிருந்தாரு. ட்ரீம் ஒர்க்ஸ் ஹாலிவுட் நிறுவனத்துல பார்ட்னர் ஆகி ரெண்டாயிரத்தி எட்டுல நிறைய ஹாலிவுட் படங்களையும் எடுத்தாரு. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன்ல நஷ்டம் ஏற்பட்டு ரிலையன்ஸ் கம்யூனிகேஷனோடைய ஷேர் மதிப்பு மூணு வருஷத்துல தொண்ணூத்தி எட்டு சதவிகிதம் சரிஞ்சிடுச்சு. இதனால வெளிநாடுகள்ல வாங்கின கடன்களை அடைக்க முடியாம இப்போ கடனாளியா இருக்காரு. இவர் மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திச்சாலும் இவருடைய அண்ணன் Mukesh Ambani எல்லா தொழில்கள்லயும் நல்ல லாபம் சம்பாதிச்சு இந்தியாவுடைய நம்பர் ஒன் பணக்காரரா இருக்காரு. இவங்க அப்பா திருபாய் அம்பானி ஏழையா பிறந்து பணக்காரரா மாறினாரு. ஆனா Anil Ambani பணக்காரரா பிறந்து இப்ப ஏழை ஆயிட்டாரு. இவராவது பரவாயில்லங்க, தொழில நஷ்டம் ஏற்பட்டு பணத்தை எல்லாம் இழந்தாரு. ஆனா விஜய் மல்லையா ஆடம்பரமா வாழ்ந்து எல்லா சொத்துக்களையும் இழந்து இப்போ கடனாளியா இந்தியாக்குள்ள கூட வர முடியாம வெளிநாட்டுல வாழ்ந்துட்டு இருக்காரு. விஜய் மல்லையாவோட அப்பாவே மிகப்பெரிய கோட்டீஸ்வரர். இவர் பிறக்கும் போதே கோட்டீஸ்வரரா தான் பிறந்தாரு. இவங்க கிட்ட மருந்து கம்பெனில இருந்து சாராய கம்பெனி வரைக்கும் வருமானத்தை அள்ளி தர ஏகப்பட்ட கம்பெனிகள் இருந்துச்சு. ஆனா விஜய் மல்லையாவோட தவறான நடவடிக்கைகளாலும் ரொம்பவும் ஆடம்பரமான வாழ்க்கையினாலேயே இன்னைக்கு எல்லா கம்பெனிகளையும் வித்துட்டு ஒரு கடனாளியா வாழ்ந்துட்டு இருக்காரு. ஓகே வியூவர்ஸ், இவ்ளோ சொத்துக்களை இழந்த இந்த பணக்காரர்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு, அடுத்து எதை பத்தி வீடியோ பண்ணலாம்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.